என் தங்கமே, காலையிலிருந்தே ஒரு நல்ல செய்தியோடு உன் அப்பன் கருப்பன் உன் வீட்டு வாசலில் நான் நின்று கொண்டிருக்கின்றேன். இந்த நல்ல செய்தி என்னவென்று என்னிடமிருந்து நீ கேட்பாயா? அப்பனுக்கு கால் வலிக்கிறதல்லவா? என் பிள்ளையிடம் நீண்ட நேரமாக இந்த செய்தியை சொல்ல வேண்டி இந்த கருப்பன் வந்து நின்று கொண்டிருப்பதனால் அப்பன் எனக்கு கால் வலிக்கிறது. என் பிள்ளையே, இந்த செய்தி என்னவென்று நீ தெரிந்து கொண்டால் கருப்பனுக்கு வந்த கால்வலி எல்லாம் பறந்து போய்விடும். ஏனென்றால் உன்னிடத்தில் நான் சொல்ல நினைத்த விஷயத்தை சொன்னால்தானே என்னுடைய மனதும் லேசாகும். என் குழந்தைக்கு தெரிய வேண்டிய விஷயத்தை தெரியப்படுத்தினால்தானே எனக்கு மனது சந்தோஷமடையும். அதனால்தான் இன்று உன்னிடத்தில் இந்த விஷயத்தை சொல்லியே தீர வேண்டும் என்று அப்பன் நீண்ட நேரமாக காத்து கொண்டிருக்கின்றேன். இந்த வாழ்க்கையில் உனக்கென நான் சொல்ல நினைக்கின்ற பல விஷயங்களும் உன்னை வந்து சேரும் பொழுதும் ஒவ்வொரு முறையும் உனக்கான நம்பிக்கையினால் இந்த வாழ்க்கையை நீ என் கைகளில் இருந்து பெற வேண்டும் என்று நினைக்கும் பொழுதும் கருப்பன் சரியான நேரத்தில் உன்னை தேடி வருகிறேன் அல்லவா? அதை இல்லை என்று உன்னால் சொல்லிவிட முடியுமா? இல்லை கருப்பன் வரவில்லை என்றுதான் உன்னால் நினைத்துவிட முடியுமா? கருப்பன் எந்த நேரத்திலும் என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில் நான் நிறைந்து நிற்கிறேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உனக்காக எப்பொழுதும் நான் வருகிறேன் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அது என் பிள்ளைக்கு நன்றாக தெரியும். என் பிள்ளை சரியாகவும் நீ உணர்ந்து கொள்ள தொடங்கிவிட்டாய். இந்த தருணங்கள் உனக்கு என்னவானது ஏதுவானது என்ற உன்னுடைய சிந்தனைகளை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு இனி உனக்காக அப்பன் எதை கொடுக்க நினைக்கிறேன் என்பதனை சற்று கவனமாக தெரிந்து கொள். இந்த வாழ்க்கையில் எவ்வளவுதான் நல்ல விஷயங்கள் நடந்தாலுமே உனக்கு மட்டுமே கெட்ட விஷயங்கள் அதிகமாக நடக்கிறது என்ற குழப்பம் உனக்குள் இருக்கிறதல்லவா? உனக்கு மட்டும் ஏன் எதிர்பார்த்த சந்தோஷம் கிடைக்கவில்லை என்ற எண்ணம் உனக்குள் இருக்கிறதல்லவா? நிச்சயமாக இந்த எண்ணங்களுக்கெல்லாம் ஒரு முடிவினை கட்டிவிடத்தான் அப்பன் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, வேண்டும் என்றே உன்னை சோதனைக்கு ஆளாக்க துடிக்கிறார்கள். வேண்டும் என்றே உன்னை கஷ்டப்படுத்த நினைக்கிறார்கள். நீ எங்கே சிரித்து விடுவாயோ, எங்கே இந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழ்ந்து விடுவாயோ என்று சொல்லி உன்னை சுற்றி ஒரு கூட்டம் எப்பொழுதும் அலைபாய்ந்து கொண்டே இருக்கின்றது. இவர்களினுடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் ஒரு நாளுமே உன்னை நல்லபடியாக இருக்க வைக்க நினைப்பதில்லை. இவர்கள் என்னாலும் உனக்குள் இருக்கின்ற சந்தோஷத்தை நீ எப்பொழுது இழப்பாய் என்றுதான் பார்க்கிறார்களே தவிர ஒரு பொழுதும் நீ சந்தோஷமாக இருக்கட்டுமே என்று அவர்கள் நினைக்க விரும்பவில்லை. ஒரு பொழுதும் நீ நல்லபடியாக வாழட்டுமே என்று அவர்கள் நினைக்கவில்லை. இது போன்ற எண்ணங்களும் சிந்தனைகளும் இவர்களுக்குள் இருக்கும் வரை நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் அவ்வளவு சுலபமாகவெல்லாம் இவர்களால் நல்லதை உனக்கு நினைத்துவிட முடியாது. என் குழந்தையே, உன்னை தேடி வருகின்ற சந்தோஷத்தை கூட உன்னை நெருங்க விடாமல் இவர்கள் தடுத்து நிறுத்துகிறார்கள் என்பதுதான் உண்மை. உன்னை தேடி வருகின்ற பல வெற்றிகளை உனக்கு உணர முடியாதபடிக்கு உனக்குள் எதிர்மறையான எண்ணங்களை இவர்கள் விதைத்து வைத்திருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. இது போன்ற நிலையில் என் பிள்ளை வருத்தப்பட்டு கொண்டிருந்தாயானால் ஒட்டு மொத்தமாக உன்னை படுகுழியில் தள்ளிவிடுவார்கள் என்பதனை மறந்து விடாதே. ஒட்டு மொத்தமாக உனக்கு துன்பங்களை கொடுத்து உன்னை வேதனைப்படுத்தி விடுவார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. பலவிதமான சூழ்நிலைகளும் பலவிதமான திருப்பங்களும் இந்த வாழ்க்கையில் நடக்கும் நேரம் நீ எல்லையற்ற மகிழ்ச்சியை நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் பெற்றுக்கொள்ள வேண்டியது கட்டாயம். கருப்பனின் ஆணைப்படி இந்த வாழ்க்கையில் உனக்கு எல்லா விஷயங்களும் நடக்க வேண்டியது கட்டாயம். உன்னோடு இந்த கருப்பன் நான் வரும் வரையிலும் உனக்கு கிடைக்கக்கூடிய எல்லா சூழ்நிலைகளிலும் இருந்தும் நிச்சயமாக உனக்கு நன்மை நடப்பதை நீ தெரிந்து கொள்வாய். எந்த இடத்தில் எல்லாம் தடுமாறி நின்றாலும், எந்த இடத்திலும் என் பிள்ளை மனம் கலங்கி நின்றாலும் அந்த இடத்தில் கருப்பன் உன்னை கை தூக்கி விடுவது போல உன்னை சுற்றி வருகின்ற எல்லா விஷயங்களும் உனக்கு சரியாக நடக்கும் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். என்னவெல்லாம் என் பிள்ளையை கதிகலங்க வைத்ததோ, எந்த விஷயங்கள் எல்லாம் என் பிள்ளையை தடுமாற வைத்ததோ, அந்த விஷயங்கள் எல்லாமுமே இனி என் பிள்ளையை தலை நிமிர்ந்து வாழ வைக்கப் போகின்றது. என் குழந்தை மனதால் யோசித்த ஒவ்வொரு விஷயங்களுக்கும் சரியான பதிலடி கிடைக்கப் போகின்றது. என் தங்கமே, உன் கண்ணீரை கண்டு ரசித்தவர்களும் உன்னுடைய கண்ணீரை கண்டு சிரித்தவர்களும் நீ படுகின்ற வேதனைகளை எல்லாம் காண துடித்தவர்களும் இனி இந்த வாழ்க்கையில் இல்லை. இவர்கள் ஒரு பொழுதும் இனி உன்னை தொடர வேண்டிய அவசியமும் இல்லை என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என்னாலும் கருப்பன் சொல்கின்றபடி உன் வாழ்க்கையில் பல திருப்பங்கள் நடந்து கொண்டே இருக்கும். என் பிள்ளையே, நம்மை ஏளனமாக நினைத்தார்கள், நம்மை மிகவும் வேதனைப்படுத்த துடித்தார்கள் என்று நீ யாரையும் எண்ணி கலங்காதே. உனக்கு நடக்க வேண்டிய விஷயங்களும் உனக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்களும் நிச்சயமாக கிடைக்கும். உன்னை பேரானந்தப்படுத்தும் என்பதனை நீ மறக்காதே.
என் குழந்தையே, ஒரு முறைக்கு இருமுறை கருப்பன் சொல்வதை கேள். எண்ணங்கள் மாறினால் வாழ்க்கையும் மாறும். உன்னுடைய வாழ்க்கை உன் கைகளில் என்பதனை ஒருபோதும் நீ மறந்து விடாதே. நீ எதை நினைக்கிறாயோ, எதுவாக உன் எண்ணம் உனக்குள் இருக்கிறதோ அதுவாகவே இந்த வாழ்க்கையில் பேரதிசயங்கள் நடக்கும் என்பதனை நீ ஒரு காலமும் மறக்கக்கூடாது என்பதனை புரிந்து கொண்டால் அது போதும். என் பிள்ளையே, எப்பொழுதுமே இங்கிருக்கின்ற பிள்ளைகள் எல்லோருமே சொத்துக்களை கேட்க வேண்டும் என்ற பேராசையினால் வாழ்க்கையையே மறந்து விடுகின்றார்கள். கடைசி காலத்தில் கைரேகை ஒன்றிற்காக மட்டும்தான் இத்தனை பாடுபட்டவர்கள் எல்லாம் தேவைப்படுகின்றார்கள். இது உண்மை நிலைதானே? என் குழந்தையே, நமக்காக என்ன இருக்கிறது, யார் இருக்கிறார்கள், என்ன நடக்கிறது என்பதனை எல்லாம் உணர வேண்டும். நம்மை யார் தூக்கி நிறுத்தினார்கள், நமக்காக யார் கஷ்டப்பட்டார்கள் என்பது எல்லாம் எல்லோருக்குமே நினைவில் இருக்க வேண்டும். வெற்றியும் தோல்விகளும் இந்த வாழ்க்கையின் இரண்டு படிகள்தான். ஒன்றில் உன்னை உணர்ந்து கொள்வாய், மற்றொன்றில் உன்னை நீ திருத்திக் கொள்வாய். இதுதான் உண்மை. என் பிள்ளையே, உன்னை யாரென்று உணரும் நேரம் நீ உன்னை திருத்திக் கொண்டதற்கான மிகப்பெரிய வெற்றிகளும் உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எது வந்தாலும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். எது உன்னை விட்டு போனாலும் விட்டுவிட வேண்டும். ஏனென்றால் இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரமில்லை என்பதுதான் உண்மை. நிரந்தரமில்லாத விஷயங்களுக்காக போட்டிகளும் பொறாமைகளும் ஆயிரம் இன்னல்களையும் சந்திப்பதை விட அப்படியே விட்டு விடுவதுதான் நல்லது. எல்லா துயரங்களையும் ஆற்றிவிடும் சக்தி இந்த காலத்திற்கு இருக்கின்றது. அதனால் எதையுமே நம்பிக்கையோடு என் பிள்ளை நீ செயல்பட்டால் அது போதும். எதிர்பார்ப்பில்லாமல் வாழ கற்றுக்கொண்டால் உனக்கு வாழ்க்கையில் எப்பொழுதுமே ஏமாற்றம் என்பது இருக்காது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி என்னவாகும் என்று நீ எதிர்பார்த்து காத்திருந்தாலும் அந்த இடத்தில் உனக்கு நிச்சயமாக பேரதிசயங்கள் நடந்து உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சட்டென்று ஒரு நொடியில் உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் சரியானபடி உனக்கு கிடைத்தே தீரும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும் அல்லவா? இத்தனை காலம் என் பிள்ளை நீ இழந்ததை எல்லாம் நினைத்து வருந்தாதே. புதிதாக மலர்கின்ற இந்த ஒரு மாதம் செப்டம்பர் மாதத்தினுடைய 1ஆம் தேதி எல்லா நாட்களும் உனக்கு இனிய நாட்களாக மாறும். நீ நினைத்தது எல்லாம் உனக்கு கிடைக்கும் என்று நீ நம்பு. என் குழந்தையே, நல்ல சிந்தனை மட்டும்தான் உன்னை நல்ல மனிதனாக.
மாற்றக்கூடிய திறமை கொண்டது என்பதனை மறந்து விடாதே. காணாமல் போன நாட்களை தேடலாம், அதில் தவறு இல்லை. ஆனால் கண்டும் கோணாமல் எப்பொழுதும் உன்னை பார்த்தும் பார்க்காமல் போன மனிதர்களை ஒருபொழுதும் இந்த வாழ்க்கையில் நீ தேடாதே. உனக்கான நேரத்தையும் வீணடித்து கொண்டிருக்காதே. உனக்கு நடப்பது எல்லாமும் நல்லதற்குத்தான் என்பதனை நீ புரிந்து கொண்டாலும் அது உன்னை நிச்சயமாக பேரானந்தப்படுத்துவதை நீ கண்டுகொள்வாய். எல்லா நிலையிலும் உன்னை தேடுகின்ற விஷயங்கள் நிச்சயமாக உனக்கு எல்லாவற்றையும் சரியாக நடத்தி கொடுக்கும். பேசிப்பார், புரியவில்லை என்றால் கேட்பவர் மேல் தவறில்லை. மாற்ற முடியா இடத்தில் பேசும் உன்மேல்தான் தவறு என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் ஏற்கனவே ஒரு முடிவை எடுத்துவிட்டு தானே உன்னோடு பேசுகிறார்கள். நிச்சயமாக அதனால் எப்பொழுதுமே எதுவுமே சரியானபடி நீ புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல இந்த வாழ்க்கையில் நீ கவனமாக எடுத்துச் சொல்லும் பொழுது உனக்கு விரும்பியபடி எல்லா விஷயங்களும் சரியாக நடக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. தெய்வத்தை நீ நேரில் நிச்சயமாக ஒரு நாள் இல்லை ஒரு நாள் பார்ப்பாய். தெய்வம் உன்னோடு இருப்பதை ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நிச்சயமாக என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்றாலும் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நீ விரும்புகின்ற அதிசயங்களை எல்லாம் உனக்கு நடத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கண்களை நம்பாதே, உன்னை ஏமாற்றும் என்று சொல்வதற்கு அர்த்தம் என்னவென்று உனக்கு புரிகிறதா? என் பிள்ளையே, நாம் கண்ணால் காண்கின்ற விஷயங்கள் கூட சில நேரங்களில் பொய்யாகி விடலாம். தவறானபடி உனக்கு சித்தரித்து காண்பித்து விடலாம். அதனால் எதையுமே சட்டென்று நம்பி விடாதே. எதையுமே நம்பி இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு உண்மைகளையும் ஒருபோதும் நீ இழந்து விடாதே. உனக்கு நான் கொடுப்பது என்னாலும் உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உனக்கு இந்த வாழ்க்கையில் நான் தர நினைக்கின்ற எல்லா விஷயங்களுமே உன்னை பேரானந்தப்படுத்தி பெருமகிழ்ச்சி படுத்தும் என்பதனை நீ உணர்ந்து கொண்டால் அது போதும். கருப்பனின் வார்த்தைகள் உன் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை நிச்சயமாக உனக்கு நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கருப்பனின் வார்த்தைகள் உன் வாழ்க்கையை நிச்சயமாக திசை மாற்றி உனக்கான நம்பிக்கையை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். யாரும் எதை செய்தாலும் அந்த இடத்தில் உன்னை காக்க உன் தெய்வம் நான் வருவேன் அல்லவா? இதை சொல்லத்தானே கருப்பன் இத்தனை நேரம் கால் வலிக்க காத்து கொண்டிருக்கின்றேன். கருப்பா, நீ சொல்லாமலேயே எனக்கு தெரியும் எப்பொழுதும் என்னை நீ காப்பாய் என்று என் பிள்ளை சொல்வதை என்னால் புரிந்து கொள்ள முடிகின்றது. என் தங்கமே, என்ன வேண்டும் என்றாலும் ஏது வேண்டும் என்றாலும் எந்த இடத்திலும் உன்னுடைய நம்பிக்கையை நீ விட்டு விடாதே. எந்த இடத்திலும் உனக்கு கிடைக்கின்ற வாய்ப்புகளை நீ தவற விடாதே. இனி எல்லா நிலையிலும் உனக்கு விரும்பியபடி பேரதிசயங்களும் நடந்து உன்னை பேரானந்தப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல நேரம் உனக்காக இந்த கருப்பன் நான் கொண்டு வந்து கொடுக்கின்ற பொழுது அதனை நீ சரியாகவும் தெளிவாகவும் உன் வசமாக்கிக் கொண்டால் அது போதும். நிச்சயமாக எல்லாமுமே உனக்கு தெளிவாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இந்த வாழ்க்கை அத்தனையையும் உனக்கு தருவதையும் நிச்சயமாக என் பிள்ளை பெற்றுக்கொள்வாய். கருப்பனின் சக்தியை உணர்கின்ற பிள்ளைகள் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அதை தன் வசமாக்கிட பல முயற்சிகளை நிச்சயமாக எடுப்பார்கள். இந்த வாழ்க்கையில் எல்லாவற்றையும் தனக்குரியதாக மாற்றிட அவர்கள் முயற்சி செய்வார்கள். ஏனென்றால் முடியாத கட்டத்தில் கருப்பன் கை கொடுத்து உதவுவான் என்பது அவர்கள் நன்கு அறிந்த விஷயம் அல்லவா? முடியாத கட்டத்தில் அப்பன் நமக்காக முன்வந்து நிற்பான் என்பது எல்லோரும் உணர்ந்திட்ட விஷயம் அல்லவா? அதனால் எதையுமே நினைத்து என் பிள்ளை கலங்காதே. உனக்கு வேண்டியபடி எல்லாவற்றையும் நான் தருவேன் என்பது மட்டும் நீ புரிந்து கொண்டால் அது போதும். உன்னை சுற்றிலும் இந்த வாழ்க்கையில் எல்லாமும் சந்தோஷத்தை கொடுக்க வேண்டும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். நம்பிக்கையோடு இருந்தால் உனக்கு நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு இருந்தால் இந்த வாழ்க்கை உனக்கு நன்மைகளையே உறுதியாக கொடுக்கும் என்பதனை என் பிள்ளை நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் நின்று ஒரு வெற்றிக்கு உன்னை அழைத்துச் செல்லும் பொழுது எந்த இடத்திலும் என் பிள்ளை நீ தவறி விடாதே. எந்த இடத்திலும் இந்த சூழ்நிலைகளை நீ விட்டு விடாதே. அதிசயங்களை நான் நடத்த வேண்டும். நிச்சயமாக உனக்குரிய சந்தோஷங்களை உன் கைகளில் நான் ஒப்படைக்க வேண்டும். அதை நீ உணர்ந்து பெற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் கருப்பனின் ஆசையும் கூட. நடப்பதை தெரியாமல் இருந்தோமானால் தருவது யாரென்றே உனக்கு தெரியாமல் போய்விடும் அல்லவா? என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.